வணக்கம். Rednews செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வரதராஜன்பேட்டையில் உள்ள மதர் நானம்மா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு வணிக நிர்வாகவியல் துறையில் பயிலும் மாணவி அர்ஷியா மாவட்ட அளவில் நடைபெற்ற தமிழ்நாடு திறன் போட்டி 2025இல் அழகு பராமரிப்பு கலை திறன் தேர்வில் வெற்றி பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றார். அதன் பிறகு சென்னையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் மாணவி அர்ஷியாவுக்கு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முதல் பரிசாக ரூபாய் 10,000 மற்றும் பதக்கமும் சான்றிதழும் வழங்கி பாராட்டினார். மேலும் தேசிய அளவில் நடைபெற இருக்கும் திறன் போட்டியில் பங்கு பெறவும் தேர்வாகியுள்ளார். திறன் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி அர்ஷியாவை கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக கல்லூரியின் செயலர் அருள், சகோதரி ஜோசப் ராஜேஸ்வரி, வணிக நிர்வாகவியல் துறை பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்களும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். Rednews Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் ஏவிஆர் பாலு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.